Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இரத்தத்தில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற உதவும் உணவுப் பொருட்கள். போதிய உடல் உழைப்பு இல்லாமை, மோசமான உணவுகளை உண்பதில் அதிகப்படியான இறைச்சிகளை சாப்பிடுவது போன்றவற்றால் உடல் மற்றும் இரத்தத்தில் டாக்சின்கள் அதிகமாக சேர்கின்றன. இப்படி இரத்தத்தில் டாக்சின்கள் அதிகம் சேர்வதால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை இழந்து பல நோய்கள் உடலில் குடியேற வழிவகுக்கும். எனவே அடிக்கடி இரத்தத்தை சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். ஒருவர் இரத்தத்தை அடிக்கடி சுத்தம் செய்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து இதய நோய்கள் மற்றும் புற்றுநோய்கள் தடுக்கப்பட்டு ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இங்கு இரத்தத்தை சுத்தம் செய்ய உதவும் சில உணவுகளும் மூலிகைகளும் பற்றி குறிப்பிடுகின்றோம். எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி கல்லீரலில் குளுதாதையின் எனும் புரோட்டீன் உற்பத்தியை தூண்டி இரத்த மண்டலத்தில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றும். மேலும் எலுமிச்சை உடலில் அத்தியாவசிய நொதியங்களின் உற்பத்தியை அதிகரித்து டாக்சின்களை கரையும் பொருட்களாக மாற்றி உடலிலிருந்து சிறுநீரின் வழியே வெளியேற்றும். மஞ்சள். மஞ்சளில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிஜனேட்டான குர்குமின் பல்வேறு நன்மைகளை வழங்கும். அதில் கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தின் செயற்பாட்டை மேம்படுத்துவது, டாக்சின்களை உடலிலிருந்து வெளியேற்றுவது போன்றவை குறிப்பிடத்தக்கவை. எனவே அடிக்கடி நீரில் மஞ்சள் தூளை கலந்து குடியுங்கள். கேரட். கேரட்டில் குளுதாயோன் எனும் புரோட்டீன் அதிகம் உள்ளது. இது கல்லீரலை சுத்தம் செய்ய உதவும் ஒன்று. அது மட்டுமன்றி கேரட்டில் vitamin A, B, C, K மற்றும் பொட்டாசியம் போன்றவைகளும் உள்ளதால் இவை உடலிலிருந்து டாக்சின்களை வெளியேற்றும். இதனால் உடல் இயக்கம் சீராக இருக்கும். ஆகவே அடிக்கடி கேரட் ஜூஸ் அல்லது கேரட்டை எடுத்து வாருங்கள். கொத்தமல்லி. கொத்தமல்லி இரத்தத்தில் உள்ள மெர்க்குரியை வெளியேற்றும். இந்த மேற்குறியானது ஒரு குறிப்பிட்ட உணவுகளின் வழியேயும் மாசடைந்த காற்றின் மூலமும் உடலினுள்ளே நுழைகிறது. பாகற்காய். பாகற்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிஜன்கள் பல்வேறு பிரச்சனைகளையும் இரத்தத்தில் உள்ள டாக்சின்களையும் நீக்க உதவும். குறிப்பாக உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, செரிமான பிரச்சனை, குடலியக்க பிரச்சனை, உடல் பருமன் போன்றவற்றிலிருந்து விடுபடவும் உதவும். ஆகவே அடிக்கடி பாகற்காயை உணவில் சேர்த்து வாருங்கள்.
ப்ளூ ஃபெப்ரி. ப்ளூ ஃபெப்ரியில் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிஜன்களும் ஏராளமாக உள்ளது. இதனை உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள நச்சுமிக்க டாக்சின்கள், கிருமிகள் மற்றும் ஃப்ரீ ராடிக்களை உடலிலிருந்து வெளியேற்றும். வேப்பிலை. பல நூற்றாண்டுகளாக இரத்தத்தை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்பட்டு வரும் ஓர் மூலிகை பொருள்தான் வேப்பிலை. இந்த வேப்பிலையின் கொழுந்தை உட்கொண்டு வந்தால் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக உடல் மற்றும் இரத்தம் சுத்தமாகும். பீட்ரூட். பீட்ரூட் கல்லீரலை தூண்டி இரத்த ஓட்டத்திலிருந்து டாக்சின்களை பிரித்தெடுத்து வெளியேற்றும். அதற்கு பீட்ரூட்டை அடிக்கடி உணவில் சேர்க்க வேண்டும். ஆப்பிள். ஆப்பிள் கூட இரத்தத்தை சுத்தம் செய்ய உதவும். அதிலும் ஆப்பிளில் பெக்டின் எனும் கரைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. இது இரத்தம் மற்றும் குடலை சுத்தம் செய்ய உதவும். ஆகவே தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்கள். அவகேடோ. அவகேடோவில் இருக்கும் குளுதாதையோன் இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு புற்றுநோய் செல்களையும் அழிக்கும். எனவே இப்பழம் கிடைத்தால் தவறாமல் வாங்கி மில்க் ஷேக் போட்டு குடியுங்கள். துளசி. துளசி கூட இரத்தத்தை சுத்தம் செய்யும். மேலும் இது சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயற்பாட்டையும் மேம்படுத்தும். ஆகவே பெருமாள் அனுமன் கோயில்களில் துளசி கொடுத்தால் தவறாமல் சாப்பிடுங்கள். பூண்டு. பூண்டில் உள்ள சல்பர் சிறந்த சுத்தம் செய்யும் பண்பை கொண்டது. இது கல்லீரலில் அத்தியாவசிய நொதியங்களின் உற்பத்தியை தூண்டி இரத்தத்தில் உள்ள டாக்சின்களை முறையாக வெளியேற்றும். ஆகவே வாரத்திற்கு ஒரு முறையாவது பூண்டை பச்சையாக சாப்பிடுங்கள். முக்கியமாக பூண்டு உடல் எடையையும் குறைக்க உதவும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இரத்தத்தில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற உதவும் உணவுப் பொருட்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.